Welcome to Mayura Creations. Friends, இந்த மரத்தில் இப்படி கொத்து கொத்தாக பூ காய்ச்சிருக்கக்கூடிய காய் என்ன காய்னு தெரியுங்களா? இது நிறைய பேருக்கு கிராமப்புறத்தில் இருக்கவங்களுக்கு இந்த காய் பற்றி தெரியும். சிட்டிக்குள்ளே இருக்கவங்களுக்கு அவ்வளோவா இந்த காய் பற்றி தெரியாதுங்க. இது கொழுமிச்சங்காய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது எலுமிச்சை போலவே தான் இதனுடைய டேஸ்ட் எல்லாமே இருக்கும். ஆனால் எலுமிச்சையை விட அதிக குளிர்ச்சி தரக்கூடிய காய் இந்த கொழுமிச்சங்காய்ன்னு சொல்லுவாங்க. அல்சர், அதாவது வயிறு வயிறு தொந்தரவு இருக்கவங்க எல்லாருமே இந்த ஜூஸ் வந்து நம்ம சாப்பிட்லாம். வயிற்றை ரொம்ப குளுமை பண்ணும். இந்த வெயில் காலத்தில் ரொம்ப ரொம்ப உடம்ப கூலிங் ஆக்கக்கூடிய தன்மை இந்த கொழுமிச்சங்காய்க்கு உண்டு. நிறைய பேருக்கு வந்து இது பற்றின டீட்டெயில் தெரியறதில்ல. இந்த மரத்தில் பாருங்க எப்படி கொத்து கொத்தா காய்ச்சிருக்குன்னு. இது நாட்டு வெரைட்டி. இது எங்கள் சித்தி வீட்டில் இருக்கக்கூடிய மரம். இதுக்கு என்ன உரம் போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, வெறும் சாணக்குப்பை மட்டும்தான் போடுவாங்க. ஆனால் தரையில் இருக்கிறதுனால அது எந்த பிரச்சனையும் இருக்கிறதுல. நிறைய கொத்து கொத்தா காய் வச்சிருக்குது. இதுலேயே நம்மக்கிட்ட கிராஸ் வெரைட்டி இருக்குது. இப்போ நம்ம பிளான்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் இல்லைங்களா, அதை பற்றி உங்களுக்கு இன்னொரு நாள் சொல்கிறேன். ஒரு ரெண்டு அடியிலேயே இந்த மாதிரி காய்கள் காய்ச்சி தொங்கக்கூடிய மரம் வெரைட்டியும் இப்போ வந்திருக்கு. மாடி thottam வைக்கிறவங்க எல்லாருமே இது வச்சுக்கலாம். நம்ம லெமன் எப்படி உபயோகப்படுத்துகிறோமோ அதே போலவே, அதாவது எலுமிச்சை போலவே இதையும் உபயோகப்படுத்தலாம். சாதம் கிளறதுக்கு, ஜூஸ் போடுறதுக்கு, அதோட இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது உப்பு மிளகா பொடி இதில் தூவி இதை சாப்பிடுவோம். அந்த சாறு மட்டும் சாப்பிடுவோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு காய் இந்த கொழுமிச்சங்காய்னு சொல்லலாம். இது வந்து நிறைய பேருக்கு சின்ன வயசு ஞாபகத்தை தூண்டும்னு நான் நினைக்கிறேன். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இன்றைய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொழுமிச்சங்காய் எந்த காய்க்கு மாற்றாக பயன்படுத்தலாம்?